நாட்டிலேயே மிகப்பெரிய டாப் டிஜிட்டல் என்டர்டைன்மெண்ட் கம்பெனியான ராஜேஸ்வரன் மீடியாவின் புதிய சிஇஓக்காக அனைவரும் ஆவலாக காத்துக் கொண்டிருந்தனர். அந்த சிஇஓவுடன் டைஅப் வைத்துக் கொள்வதற்காக ராஜேஸ்வரன் மீடியா ஹெட் குவார்டர்ஸில் பல செலிபிரிட்டிகள் காத்து கிடந்தனர். திடீரென அந்த இடத்திற்கு பெரிய சொகுசான BMW car வந்து நின்றது. புதிய சிஇஓ வந்திருக்கிறார் என அனைவரும் அந்த காரை நெருங்கி போக அந்த காரில் இருந்து ஒரு அழகான பெண் இறங்கினாள். அனைவரும் அந்த பெண்ணிடம் பூங்கொத்துகளை கொடுத்து வரவேற்க, ஆனால் அவளோ அமைதியாக அதனை மறுத்தாள்.
Welcome madam.
Welcome madam.
Welcome madam.
Welcome.
Welcome welcome.
Welcome madam.
ஐயோ சாரி, நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்ல. நான் நம்ம சிஇஓக்கு பர்சனல் அசிஸ்டன்ட். என் பேரு ஜாஸ்மின்.
என சொல்லிவிட்டு ஆபீஸுக்குள் சென்றாள். PAவே BMW காரில் வருகிறார் என்றால் CEO எப்படி வருவார் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர். அப்போது 30 வயதுடைய ஒருவன் ஒரு ஓட்டை ஸ்கூட்டரில் எந்த ஆடம்பரமும் இன்றி பழைய ஃபார்மல் டிரஸ் அணிந்து கொண்டு அங்கே வந்தான். அவன் ஆபீஸ் உள்ளே செல்ல முயற்சிக்க அதனை கவனித்த ரிசப்ஷனிஸ்ட் ஷில்பா ஓடி வந்து அவனை தடுத்தாள்.
ஹலோ மிஸ்டர், எங்க போற?
ஹாய் மேம், என் பேர் ஹரிஷ். ப்ளீஸ் தடுக்காதீங்க, நான் உள்ளே போகணும்.
பிரதர், உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இங்க அலோ கிடையாது. உன்னை யார் இங்க வர சொன்னது?
என லேசான கோபத்துடன் கேட்டாள்.